பாஜக அரசு மக்களின் அரசு, சேவை மனப்பான்மையுடன் பாஜக செயல்பட்டு வருகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் பல்நாடு மாவட்டம் சிலகலூரிபேட்டாவில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடு மற்றும் ஜனசேனா கட்சித் தலைவர் பவன் கல்யாண் ஆகியோர் ஒரே மேடையில் பிரச்சாரம் செய்தனர். அப்போது பிரதமர் மோடி தெலுங்கில் தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, வரும் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். அன்று பாஜக கூட்டணி 400 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும். மூன்றாவது முறையாக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும். பாஜகவில் பல கட்சிகள் இணைவதால் நாம் கண்டிப்பாக 400 என்ற இலக்கை கடக்க வேண்டும். பாஜக அரசு மக்களின் அரசு, சேவை மனப்பான்மையுடன் பாஜக செயல்பட்டு வருகிறது. ஏழைகள் குறித்து ஆலோசிக்கும் பாஜக கடந்த 10 ஆண்டுகளில் 30 கோடி பேரை ஏழ்மையில் இருந்து மீட்டுள்ளது. எங்களுக்கு வாக்களித்து தற்போதைய ஜெகன் அரசு மீதுள்ள கோபத்தை மக்கள் தீர்த்துக் கொள்ளலாம். ஆந்திராவை கல்வியின் மாநிலமாக மாற்றுவதே எங்கள் லட்சியம். பாஜக கூட்டணியில் அனைத்து கட்சியினரையும் நாம் ஒரு குடையின் கீழ் அரவணைத்துக் கொண்டு செல்வோம். ஆனால் மற்றவர்கள் சுயநலமாக கூட்டணி அமைத்துள்ளனர். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி எவ்வித தொலைநோக்கு பார்வையும் இல்லாமல் கூட்டணி வைத்துள்ளது. ஸ்ரீராமருக்கு நாம் அயோத்தியில் கோயில் எழுப்பியுள்ளோம். ஸ்ரீராமர் அல்லது ஸ்ரீகிருஷ்ணர் என்றால் நம் கண்முன் நிற்பவர் NT Ramarao. அவர் தனது வாழ்க்கையை மக்களுக்காக அர்ப்பணித்தவர். ஆனால் அப்போது இருந்த காங்கிரசார் அவருக்கு எவ்வளவு பிரச்சனையை ஏற்படுத்தினர் என்பது மக்களுக்கு தெரியும். ஆனால் எங்கள் அரசு NTR பெயரில் 2 முறை நாணயங்களை வெளியிட்டது. இதேபோன்று முன்னாள் பிரதமர் PV நரசிம்மராவையும் காங்கிரசார் அவமானப்படுத்தினர். ஆனால் நரசிம்மராவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கி பாஜக அரசு கௌரவித்தது. ஆந்திர மக்கள் 2 உறுதியை ஏற்க வேண்டும். மத்தியில் பாஜகவை மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர்த்துவது, இரண்டாவதாக கடந்த 5 ஆண்டுகளாக உங்களை கஷ்டத்தில் தள்ளியவர்களை நிராகரிப்பது. இவை இரண்டும் நிறைவேற வேண்டுமானால் அனைவரும் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். ஆந்திராவில் ஜெகன் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் ஒன்றேதான். இந்த 2 கட்சி தலைவர்களும் ஒரே குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள்தான். இதனால் நமது வாக்குகளை சிதறவிடாமல் கவனமாக பதிவு செய்ய வேண்டும். வரப்போகும் 5ஆம் ஆண்டு காலம் நமக்கு மிகவும் முக்கியமான காலம். மாநிலத்திலும் மத்தியிலும் பாஜக கூட்டணி இருந்தால் மாநில வளர்ச்சி நன்கு அமையும் என தெரிவித்தார்.